கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புத பாடலுக்கு இசையமைத்த அந்த இசை மாமேதை யார் என்று தெரிகிறதா நேயர்களே?
இதழோடு இதழ் சேரும் நேரம்.
இந்த பாடலுக்கும் இசையமைத்தது அவரே தான், அவரே தான். நிச்சயமாக இளையராஜா இல்லை, எம் எஸ் விஸ்வநாதன் இல்லை, தேவா இல்லை.
காதல் கவிதை பாட கனவே.
தமிழில் வந்த மிக சூப்பர் ஹிட் சாங் இது. இந்த பாடலையும் அவர்தான் இசையமைத்தார்.
புத்தம் புது ஓலை வரும், இந்த பூவுக்கொரு மாலை.
இந்த பாடலுக்கு இசை தந்தது யார் என்று ஒரு ஐம்பது நபர்களிடம் கேட்டேன். ஒருவர் கூட அசல் இசையமைப்பாளரை சொல்லவே இல்லை. இளையராஜா என்றார்கள், தேவா என்றார்கள், சில பேர் எம் எஸ் விஸ்வநாதன் என்று கூட சொன்னார்கள், ஏன் ஏ ஆர் ரகுமான் என்று கூட சொன்னார்கள். அப்படி என்றால் இவர் யார்? எண்பது தொண்ணூறுகளில் தமிழ் இசைத்துறைக்கு மிக அழகான ஒரு ஹிட் சாங்ஸ், அழகிய பாடல்களை எல்லாம் தந்த ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளரைத்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். அந்த இசையமைப்பாளரை நாம் காண்பதற்கு முன்னால் ஒரு சில தகவல்கள், உண்மை தகவல்கள், உங்களுக்கு தேவையான தகவல்கள், யாரும் கேட்டிராத தகவல்கள் என்று சொல்லலாம். அதை இசைஞானி இளையராஜா அவர்கள் திரை இசை தமிழ் திரை இசைத்துறைக்கு வந்த பிறகு இருபத்தி ஏழு இசையமைப்பாளர்கள் இருந்த இடம் காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன காரணத்தினால் காணாமல் போனார்கள் என்பதை யாரும் அறியார். இளையராஜாவின் அபரிமிதமான வளர்ச்சி அவர்களை பின் தள்ளி இருக்கலாம். அதனால் அவர்கள் மிகச்சிறந்த பாடல்களை தரவில்லை என்று ஆகிவிடாது. மிக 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 அற்புதமான பாடல்களை எல்லாம் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவர் தான் நாம் என்ற வீடியோவில் இன்றைய வீடியோவில் காணப்போகும் ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர். அவர் பெயர் தேவேந்திரன். இசை அமைப்பாளர் தேவேந்திரன் அவர்கள் தொடர்ந்து தமிழ் திரை இசை இசைத்துறையில் ஏன் பணியாற்றவில்லை என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அவர் தமிழ் திரை இசைக்கு இசைத்துறைக்கு தந்த மிக அற்புதமான பாடல்களை எல்லாம் நாம் இங்கு காண்போம். நேயர்கள் இடை நிறுத்தம் செய்யாது தொடர்ந்து இந்த வீடியோவில் காண்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன்.
புத்தம் புது ஓலை வரும், இந்த பூவுக்கொரு மாலை.
இசையமைப்பாளர் தேவேந்திரன் அவர்கள் மெட்டமைத்த பாடல் தான் அந்த பாடல். தேவேந்திரன் அவர்கள் பிறந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம். இளம் வயதிலேயே கர்நாடக சங்கீதம் பயின்றவர், இந்துஸ்தானி இசையும் பயின்றவரும் கூட. இசைத்துறையில் மிகுந்த ஆர்வம். அதனால் கல்வி இவரால் தொடர முடியவில்லை. சென்னைக்கு புறப்படுகிறார். நிறைய இசை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்கின்றார். சில இசை அமைப்பாளர்களும் கூட பணியாற்ற இருக்கின்றார். நோட்ஸ் எழுதுவதில் வல்லவராம் தேவேந்திரன். கூடுதலாக சொல்கின்றேன் என்று நினைக்க வேண்டாம். மற்ற இசையமைப்பாளர்கள் இவரை ஒரு பகடைக்காயாக மட்டுமே பயன்படுத்தியிருக்கின்றார்கள். எப்படி சுதர்சனம் கோவர்த்தனம் அவர்களெல்லாம் மிகப்பெரிய இசை மாமேதையாக இருந்தாலும் கூட மற்ற இசையமைப்பாளர்கள் அவர்களை அடிமையாக வைத்துக் கொண்டார்களோ, அதுபோல தேவேந்திரன் அவர்கள் நன்கு நன்கு ஒரு நோட்ஸ் எழுத தெரிந்திருந்தாலும் கூட தனக்கு கீழே வைத்திருந்திருக்கிறார்கள் பிரபல இசையமைப்பாளர்கள். இவருடைய இசைத்திறமையை கண்டறிந்து இவருக்கு தனியாக இசையமைக்க வாய்ப்பு கொடுத்தது கோவை தம்பி என்று கூறப்படுகிறது. பொதுவாகவே கோவை தம்பி புதிய இசையமைப்பாளர்களை ஊக்குவிப்பார். கோவை தம்பியினுடைய மதர்லாங்ஸ் பிக்சர்ஸ் மண்ணுக்குள் வைரம் என்ற ஒரு படம் தயாரிக்கின்றது. அந்த படத்திற்கு இசையமைக்க இன்றைய வீடியோவினுடைய நாயகர் தேவேந்திரன் அவர்களை நியமிக்கின்றார்கள் இசையமைக்க. இயக்குனர் மனோஜ்குமார் தான் அதை முன்மொழிந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த திரைப்படத்திற்கு தேவேந்திரன் மிக அழகாக இசையமைக்கின்றார். பாடல்கள் எல்லாம் சூப்பர், மிக பிரமாதமான வருகின்றது பாடல்கள்.
பொங்கியதே
நம்ப மாட்டீர்கள், இசையமைப்பாளர் யாரென்றே தெரியாது. ஆனால் இந்த பாடல் நம்பர் ஒன் ஹிட் ஆகின்றது அந்த காலத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவருகின்றது இந்த திரைப்படம்.
துள்ளியதே ஆசை உள்ளம்.
எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களும் எஸ் ஜானகி அவர்களும் பாடிய பாடல், வைரமுத்து எழுதிய பாடல் இது. பட்டி தொட்டி அனைத்து இடங்களிலும் பரவுகிறது என்பார்களே, அதுபோல இந்த இடம் கேட்காத இடமே இல்லை. இசை தேவேந்திரன் என்று சொன்னால் யாருக்கும் தெரியவில்லை. எல்லோரும் இளையராஜாவின் பாடல் என்றே நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த காலத்தில். மற்றொரு வேடிக்கை என்னவென்றால், இந்த திரைப்படத்தில் ஏறக்குறைய எல்லா பாடல்களும் ஹிட் என்றாலும் கூட அடுத்து ஒரு சிறந்த பாடலை பாருங்கள். இதே திரைப்படத்தில் மண்ணுக்குள் வைரம் என்கின்ற திரைப்படத்தில்
இதழோடு இதழ் சேரும் நேரம்
இந்த பாடலும் ஒரு ஹிட் சாங் என்பதை சொல்ல வேண்டுமா என்ன? அனைத்து இடங்களிலும் ஒலித்த பாடல் இது. எந்த பாடலையும் கூட எஸ் பி பாலசுப்ரமணியம் ஜானகியும் தான் பாடியிருப்பார்கள். மற்றொரு பாடலிலேயே மற்றொரு சிக்ஸ் என்பது போல் அமைந்தது தேவேந்திரனுக்கு இந்த பாடல் ஒரு ஹிட் சாங்.
இதழோடு இதழ் சேரும் நேரம்.
மண்ணுக்குள் வைரம் என்கின்ற திரைப்படத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அது ஒரு வெற்றி படம் தான். கோவை தம்பி தான் இதை தயாரித்திருப்பார் முன்பே சொன்னோம். அதுபோல மனோஜ்குமார் இயக்கியிருப்பார். சிவாஜி கணேசன், சுஜாதா, ராஜேஷ், முரளி போன்ற மிகப்பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் நடித்த படம் திரைப்படம் இது. இந்த திரைப்படம் ஓடுமா என்ற ஒரு சந்தேகத்துடனே இருந்தார்களாம். ஆனால் பாக்ஸ் ஆஃப் ஆஃபீஸ் ஆனது இந்த திரைப்படம். இசை அமைப்பாளரை பாராட்டி கோவை தம்பி பேசும் பொழுது இசையமைப்பாளரால் இந்த படம் மிகப்பெரிய புகழடைந்தது என்பதை மறைப்பதற்கில்லை என்று கூறினாராம் ஒரு முறை. இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற மற்றும் ஒரு படம் மலேசியா வாசுதேவன் பாடிய கிழக்கு வெளுத்தாச்சி என்கின்ற பாடல் சூப்பர் ஹிட் ஆனது. அந்த பாடலை பாருங்கள்.
கிழக்கு வெளுத்துருச்சு,
மிக வினயமான டியூன் இது என்று அப்பொழுதே தேவேந்திரனை சக இசையமைப்பாளர்கள் எல்லாம் பாராட்டினார்களாம். மலேசியா வாசுதேவனை தவிர்த்துவிட்டு ஒரு ஐந்தாறு பாடல்களை வைத்து ஒரு படம் எடுக்க முடியாது என்பதை அடிக்கடி நிரூபிப்பார் மலேசியா வாசுதேவன்.
கீவான செவந்திருச்சு.
அந்த திரைப்படத்தில் மொத்தம் ஆறு பாடல்கள். அந்த ஆறு பாடல்களில் மூன்று பாடல்கள் சிகரம் தொட்ட ஒரு ஹிட் பாடல்களாக மாறின. இசை அமைப்பாளர் தேவேந்திரன் அவர்கள் ஒரு மிக பெருந்தன்மையான மனிதர் என்று கூறுகின்றார்கள். திரைப்பட துறையில் நுழைவதற்கு முன்னால் அவர் நிறைய பக்தி பாடல்களுக்கு இசையமைத்திருக்கின்றார். இவருடைய பெயர் கூட அதில் வரவில்லையாம். தேவேந்திரன் அவர்கள் இசையமைத்த அடுத்த ஹிட் ஒரு திரைப்படம் எதுவென்றால் சித்ரா மிக அற்புதமாக பாடிய பாடல் இது. மறக்க முடியுமா என்ன இந்த திரைப்படத்தை? பாரதி ராஜாவின் மிகப்பெரிய வெற்றி படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்த வேதம் புதிது என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் இது. அந்த திரைப்படத்தில் அனைத்து பாடல்களுமே ஹிட். அந்த திரைப்படத்தில் ஒரு முக்கிய செய்தி என்னவென்றால், இந்த பாடலை கேளுங்கள். பாரதி ராஜாவிற்கும் இளையராஜாவிற்கும் ஏற்பட்ட பிணக்கிற்கு பிறகு எடுக்கப்பட்ட திரைப்படம், பாரதி ராஜாவால் எடுக்கப்பட்ட திரைப்படம் இது. தேவேந்திரனை வைத்து இசையமைத்திருந்தார். தேவேந்திரன் அதற்கு முன்பே நிறைய திரைப்படங்களில் மற்ற இசைக்கலைஞர்களுக்கு வாசித்துக் கொண்டிருந்தார், நோட்ஸ் எழுதி கொண்டிருந்தார் என்பதை முன்பே சொன்னோம். அவர் மீது இவருக்கு நம்பிக்கை இருந்திருக்கின்றது. அதனால் இந்த வாய்ப்பை அவருக்கு கொடுத்தார் பாரதி ராஜா.
புத்தம் புது ஓலை வரும் இந்த பூவுக்கொரு மாலை.
தேவேந்திரன் அவர்கள் இசையமைத்த இந்த பாடல் அச்சு அசல் இளையராஜாவின் பாடல் போலவே உள்ளது என்று அப்பொழுது ஒரு பேசும் பொருளாகவே இருந்தது. இவர் இசைக்கருவிகளை இந்த பாடலில் பயன்படுத்திய விதம் ஒரு மிகச் சாதுரியமாக இருக்கும் என்று அப்பொழுதே பாராட்டப்பட்டார்.
நந்தவனங்கள் பூமாலை கட்டும் நாதஸ்வர.
கூர்ந்து கவனித்தால் தெரியும், சித்ராவினுடைய குரல் ஒரு சன்னமாக இருக்கும். இந்த பாடலை எழுதியது வைரமுத்து தான். இந்த திரைப்படத்தில் உள்ள எந்த பாடலையும் நான் தவிர்க்க முடியாது நேயர்களே, அந்த அளவுக்கு மிக சிறப்பாகவும் இருந்தாலும் ஒரு best among all the best நாம் தேர்ந்தெடுப்போம்.
சந்திக்க துடித்தேன் பொன்மானே, சந்திக்க வருவா.
பிபியும் ஜானகியும் பாடிய மிக சிறப்பான பாடல்களும் இந்த பாடலும் ஒன்று. இந்த பாடலில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு நேயர்களே. அது என்ன தெரியுமா?
உன்னை எண்ணி உள்ளம் வாடும் கண்கள் ரெண்டும்.
தனக்கு கிளாசிக்கல் மியூசிக் என்பது அத்துப்படி என்பதை நிரூபித்திருப்பார் தேவேந்திரன் இந்த இந்த பாடலில். பாருங்கள், மிஸ்ரம் மிஸ்ரச்சாப்பு அந்த தாளத்தில் மிக அற்புதமாக பூர்வ கல்யாணி ராகத்தில் இந்த பாடலை அமைத்திருப்பார்.
கண்ணே மனமில்லையா, காவல் விடவில்லை.
மிக தொன்மையான வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதியிருப்பார் வைரமுத்து அந்த பாடலை. அற்புதமாக வந்தது அந்த பாடல். அடுத்த பாடலை பாருங்கள். பாடல் ஒளிப்பதிவு முடிந்த பிறகு பாரதி ராஜா அந்த பாடலை கேட்டவுடன் சற்றே அரண்டு போனாராம். என்ன மாயம் இது, அவனையும் மிஞ்சி இசையமைத்திருக்கின்றான் என்று தேவேந்திரனை பாராட்டினாராம். அவனை என்று சொன்னது அவர் இளையராஜாவை.
இந்த பாடல் சண்முகப்பிரியா ராகத்தில் அமைந்த பாடல் என்று நம்பப்படுகிறது. சினிமா பாடல்களை முழு பாடலுமே ஒரே ராகத்தில் அமைவதற்கு அந்த அளவிற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இந்த பாடல் முழுக்க முழுக்க ஒரு சண்முகப்பிரியா ராகத்திலேயே அமைந்திருக்கும்.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
யார் இசையமைத்தால் அவருக்கு என்ன, பாடல் நன்றாக வர வேண்டும். எஸ்பிபி மிக அற்புதமாக அனுபவித்து பாடியிருப்பார் இந்த பாடலை.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
எஸ்பிபியின் குரலுக்கு ஏழு இணையாக மிக அற்புதமாக ஒரு ரிப்ளை கொடுத்திருப்பார் கே எஸ் சித்ரா.
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா?
நிறைய படங்களுக்கு தேவேந்திரன் அவர்கள் இசையமைத்திருந்தாலும் இந்த பாடலின் இசையை, குறிப்பாக இந்த பாடலின் இசையை கேட்கும் பொழுது நமக்குள் ஒரு கேள்வி வரும், ஏன் அவர் தமிழ் இசையில் அவர் பணியை தொடரவில்லை என்று. உங்களிடம் அதற்கான விடை இருந்தால் நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இதே திரைப்படத்தில் தேவேந்திரன் அவர்கள் இசையமைத்த மற்றொரு பாடலை பாருங்கள். நீங்கள் கேட்காமல் இருந்திருக்க மாட்டீர்கள் இந்த பாடலை. இந்த பாடல் தேவேந்திரன் தான் இசையமைத்தது என்பது இப்பொழுது கூட உங்களுக்கு தெரிய வரலாம்.
காதல் வேதம் கற்பிக்கவா,
இந்த அற்புதமான திரைப்படத்தில் நடித்த நடிகர் நடிகைகளை பற்றி கூறாமல் போனால் அது மிகப்பெரிய பிழையாகிவிடும். அமலா, ஆஹா, அவரே ஒரு அழகு. அவருடைய நடிப்பு அந்த அழகுக்கு அழகு சேர்த்தது.
காதில் வந்து ஒப்பிக்கவா?
நடிகர் ராஜா, பாரதி ராஜாவின் கண்டுபிடிப்பு. பாரதி ராஜாவின் படங்களில் தான் இவர் நடித்திருக்கின்றார் என்று சொன்னால் கூட அது மிகையல்ல. புது நெல்லு புது நாத்து என்ற படத்தில் அறிமுகமானவர். கிரிக்கெட் வீரர் வெங்கடேஷ் பிரசாத்தை சற்றே அவர் ஞாபகப்படுத்துவார். முகச்சாயல் அப்படி இருக்கும். நிறைய படங்களில் இவர் நடிக்கவில்லை என்றாலும் கூட இவர் அனைவரின் மனதிலும் இடம் பிடித்தவர்.
காதல் என்னை அழைக்குது.
சத்யராஜ் அவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு கேரக்டர், அழகிய பாத்திரம், மிக அற்புதமான பாத்திரத்தை கொடுத்திருப்பார் பாரதி ராஜா இந்த திரைப்படத்தில். அதை கூட சத்யராஜ் ஒரு பேட்டியில் கூறியது, நான் அந்த படத்தை நான் எங்கு நடித்தேன், அவர் நடித்தார், அவர் சொன்னதை செய்தேன், அவ்வளவுதான் என்றார்.
எங்கள் வேதம் என்னை தடுக்குது.
ஏதோ ஒரு ஒப்புக்கு படம் எடுத்தோம் என்று எடுக்கவில்லை பாரதி ராஜா. இரு வெவ்வேறு ஜாதியினருக்குள் ஏற்படும் ஒரு காதல். ஏற்கனவே நிறைய படங்கள் அவர் எடுத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தில் அவர் எழுதியிருக்கும் கதை அனைவரையும் கவர்ந்தது. பல இடங்களில் வசனங்கள் நறுக்கு தெரித்தார் போல் இருக்கும்.
காதல் பெரிதா, வேதம் பெரிதா?
எஸ் ஜானகியின் குரலை பாருங்கள். ஒரு சோலோவாக, அது ஸ்லோவாக அவருடைய குரலை கேட்கும்போது எத்தனை இனிமை, எத்தனை ஒரு மிளிர வைக்கும் இசை. எங்கு சென்றார் இந்த இசையமைப்பாளர்? அவசியம் தேட வேண்டும் தானே.
காதல் தானே
ஜெயிக்குது.
நேயர்களே வாருங்கள், இந்த பாடலினுடைய பல்லவிக்கு செல்வோம்.
மந்திரம் சொன்னேன் வந்து விட்டார், சம்மதம் எல்லாம் தந்து விட்டார்.
இந்த பாடல் குறித்து மனோ ஒரு இசை நிகழ்ச்சியில் கூறிய கருத்து: எனக்கு மிகவும் பிடித்த பாடல்களுள் இதுவும் ஒன்று. காரணம் இந்த பாடலின் ஸ்வரங்கள் என்றார் மனோ.
காலம் நேரம் பாராமல் பிறர் கண்கள் ஏதும் காணாமல்.
இன்றைய வீடியோவினுடைய நாயகர் இசை அமைப்பாளர் தேவேந்திரன் அவர்கள் இசையமைத்த மற்ற படங்கள் எல்லாம் என்ன என்பதை பார்ப்போம் நேயர்களே.
முத்துக்கள் பதிக்காத கண்ணில் முத்தங்கள் பதிக்கட்டுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்த திரைப்படம் இது. உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற படம் அமீர்ஜான் இயக்கிய திரைப்படம் இது. விஜயகாந்தும் ராதிகாவும் நடித்திருப்பார்கள். இதில் இந்த பாடல் ஒரு ஹிட் சாங்.
தித்திக்க திகட்டாத முத்தம் மொத்தத்தில் கொடுக்கட்டுமா?
ஏ ஜே ஜேசுதாசும் சித்ராவும் பாடிய பாடல் அது. முத்துலிங்கம் தான் அந்த பாடல் எழுதியிருப்பார். இந்த பாடலை பற்றி நான் குறிப்பிட்ட காரணம், சில வானொலி நிலையங்களில் இந்த பாடல்களை ஒளிபரப்பும் பொழுது இசையமைப்பாளரின் பெயரை தவறாக சொல்லுவார்கள். இது சாட்சாத் தேவேந்திரன் இசையமைத்த பாடல் இது.
உன் பெண்மை சிவப்பான முத்தம் கொடுக்கட்டுமே.
இசை அமைப்பின் லாவகம், அதுபோல இசைக்கருவிகளை பயன்படுத்தும் அந்த வியூகங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது வேறொரு இசையமைப்பாளரின் பாடல் போல் தெரியும். ஆனால் இந்த பாடல் இசை அமைப்பாளர் தேவேந்திரன் அவர்கள் மிக சிரத்தை எடுத்து அமைத்த மெட்டு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கென்று ஒரு பாணி உள்ளது. மற்ற இசையமைப்பாளர்களின் இசையை நகல் எடுப்பதற்கு எந்த அவசியமும் எனக்கு இல்லை என்கின்றார் தேவேந்திரன்.
கன்னம் கருப்பான கன்னம் சிவக்கட்டுமே.
உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற இதே திரைப்படத்தில் நிறைய பாடல்கள் இருந்தாலும் கூட இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் சாங்காக மாறிப்போனது. இதே திரைப்படத்தில் மற்றொரு பாடலை பாருங்கள். இந்த திரைப்படத்தில் ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒரு பாடல் வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை, டைரக்டரின் கோரிக்கை. அதுபோல ஒரு மேற்கத்திய பாடலை அப்படியே அச்சு அசல் போல மேற்கத்திய பாடல் போல இருக்கும் அந்த பாடலுக்கு இசையமைத்திருப்பார் தேவேந்திரன். பொதுவாகவே மேற்கத்திய பாடல்களை தமிழ் பாடல்களில் தமிழ் திரைப்படங்களில் புகுத்தும் பொழுது, அதாவது கதைக்கேற்றவாறு மேற்கத்திய பாடலை அப்படியே காப்பி அடித்து செய்வார்கள். ஆனால் இந்த பாடல் தேவேந்திரன் முழுக்க முழுக்க தனது சொந்தமாக மெட்டமைத்த பாடல் என்று அப்பொழுது இசை வட்டாரம் கூறுகிறது.
Love is funny, love me, Johnny.
Vijayakanth Radhika நடித்த உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை பாடியது அனுராதா என்றொரு பாடகி. நிச்சயம் அனுராதா ஸ்ரீராம் அல்ல, இது அனுராதா என்றொரு பாடல். அதில் ஒரு ஈவ் டீசிங் போல ஒரு காட்சி வரும். அதில் எஸ் பி பாலசுப்ரமணியம் அனுராதாவுடன் பாடியிருப்பார். எஸ் பி பாலசுப்ரமணியம் விஜயகாந்துக்காக பாடியிருப்பார். அங்க பாருங்கள், அந்த போர்ஷனை பாருங்கள்.
சேவல் வந்தாலே கோழி தாங்காது தாங்காது.
அப்படி ஒரு லாவகமாக இந்த பாடலை கொண்டு செல்வார் தேவேந்திரன் அவர்கள். இந்த இடத்திலிருந்து ஒரு பழைய பாடலின் சாயலில் செல்லும்.
சேரி வந்தாலே வந்தாலே மாடி தாங்காது தாங்காது.
இசை அமைப்பாளர் தேவேந்திரன் அவர்கள் மொத்தம் பதினைந்து படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் தமிழில். அதில் மிக முக்கியமான படங்கள் என்று சொன்னால் மண்ணுக்குள் வைரமும் வேதம் புதிதும் தான். அந்த இரண்டு படங்கள் அல்லாத உழைத்து வாழ வேண்டும், விஜயகாந்தும் ராதிகாவும் நடித்த படம், அதுபோல சத்யராஜ் நடித்த கணம் கோர்ட்டார் அவர்களே என்ற படத்திற்கும் இவர் தான் இசையமைத்திருந்தார். காலையும் நீயே மாலையும் நீயே, மூணாறு, பாலு தம்பி மனசிலே, நானும் என் ஜமுனாவும் போன்ற சில திரைப்படங்களுக்கு அவர் இசையமைத்திருந்தார். இவர் செய்த பிழை என்ன என்பதை நாம் சற்று இந்த வீடியோவின் முடிவில் நாம் காண்போம். தேவேந்திரன் அவர்கள் மிகச்சிறந்த இசையமைப்பாளர் தான். ஆனால் எந்த படங்களை ஒப்புக்கொள்வது, எதை தவிர்ப்பது என்பது அவருக்கு தெரியாமல் போய்விட்டது என்கின்றார்கள் இசைக்கலைஞர்கள். அவரிடம் வாசித்த இசைக்கலைஞர்களும் கூறுகிறார்கள் அதை. அதுபோல மெட்டுக்கள் அமைக்கும் பொழுது தான் பின்பற்றி வந்த அந்த மெட்டுக்களினுடைய தரத்தை கொஞ்சமும் குறைத்துக் கொள்ளக்கூடாது. சில சூழ்நிலைகள் மாற்றிவிடும். எந்த சூழ்நிலையிலும் மாறாமல் இருப்பதே ஒரு சிறந்த கலைஞனுக்கு அழகு. அதை கடைபிடித்து அந்த துறையில் இருந்து வருபவர்களை வெற்றி பெறுகிறார்கள் என்கின்றார்கள் இசைத்துறையில் உள்ள அனுபவசாலிகள். நல்லது நேயர்களே, நாம் மற்றொரு தருணத்தில் மற்றொரு ஒரு லெஜண்ட், ஒரு பிரபலத்தை பற்றி நாம் காண்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.